தமிழர்கள் வந்து பெரும்பாலும் கொல்லப்படலை. இலங்கையில மொழிக்காக தமிழர்கள் வந்து ஸ்ரீலங்கன்ஸ்க்கு சின்னலீஸ் கிட்ட இறந்தா போல சென்ட்ரல் ஹிந்திக்காரங்களால நம்ம தமிழர்கள் பெரிய பெருசா கொல்லப்படலை. கலவரம் இருந்தது உண்மை, கலவரம் செஞ்சது நம்ம ஆட்கள் தான். தமிழர்கள் ஹிந்தியை எதிர்த்தவங்கள ஏன் பேசாம சுட்டு தள்ளாம அவங்க சும்மா அவங்க வெறும் வெறும் கண்ணை வச்சிருக்காங்கன்னு சொன்னவரே ஈவேரா தான். அதுல ரொம்ப கிளியரா எழுதியிருக்காரு. ஜெயிலுக்கு போனதெல்லாம் சாமானிய மனிதர்கள், அதனால ஆனா பெரிய பட்டம் எடுத்து
EVRamasamy போன்றவர்கள் வந்து அந்த பட்டத்தை கேரி அவுட் பண்ணிக்கிறாங்க.
மாப்பம் செய்திருக்காரு. நாகரிகமற்ற ஒரு ஒப்பீடுங்கிறது அவர் ஒரு அமைச்சருக்கு கொஞ்சம் தரம் கீழே அவர் பேசியிருக்காரு. அப்படி பேசினா அவருடைய தொகுதியில இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் ஒட்டுமொத்தமா அவருக்கு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்லாமியர்கள் வந்து நீதி அரசரையே கீழே தட்டுற அளவுக்கு ஒரு கீழ்த்தர பேச்சு வந்து இப்பேற்பட்ட ஒரு திமுக அமைச்சர், திமுக ஒரு சீனியர் அரசியல்வாதி இப்படி பேசுறது வந்து மக்களுக்கு வந்து
அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை தான் திமுக கையில எடுக்குதுன்னு வெட்ட வெளிச்சமா தெரியுது. பட் மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க.
I think இந்த முறை ஒருவேளை போட மாட்டாங்களோ. இந்த குழந்தைய வந்து ஒரு சங்கத்தமிழ் வீரன் மாதிரி, அதாவது நாட்டுக்கு பண்ணணும், வீட்டுக்கு பண்ணணும், தாய்க்கு பண்ணணும், மனைவி குடும்பத்துக்கு பண்ணணும், வீரனா இருக்கணும், சிரிச்சுட்டு சாகணும், ஒரு ஒரு வீரனை நம்ம உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஒரு மெஷின்ல போடு, அந்த வீரன் வெளியில வந்து அந்த மெஷின் வந்து.
swadeshi tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணல்ல நம்மோட இணைந்திருக்க சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலுடைய chairman doctor J S Rajkumar. அதோடு மட்டும் இல்லாம தமிழ்நாடு பாஜகவின் மருத்துவர் பிரிவுல ஸ்டேட் செக்ரட்டரியாகவும் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு இருக்கு, கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சிஸ்டர், நேயர்களுக்கும் வணக்கம்.
பழைய Parasakthi நீங்க பார்த்துருப்பீங்க, அதே ஒரு டோன்ல வேற மாதிரி கொண்டு வராங்க இங்க. இதுல MozhiPor பத்தி பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு நீங்க நிறைய இந்த சுதந்திர போராட்டமா இருக்கட்டும், வ உ சி போன்றவர்கள் பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. அந்த MozhiPor அதுல யார் இருந்தாங்க, ஏன் அதை திமுக உரிமை கொண்டாடுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மொழி போர்னாலே அது வந்து முதல்ல இடத்துல இருந்தவர் கியாபே விஸ்வநாதன் பிள்ளை, திருச்சியில இருந்து. அவர் தமிழன்ங்கிறத ஒரு மந்த்லி ஜேர்னலா, ஒரு மாதாந்திர ஒரு ஜேர்னல் ஒன்று கொண்டு வந்துட்டு இருந்தாரு. திராவிடம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த திராவிட கழகத்திலிருந்து அவர் தமிழ் கழகம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சார். அப்ப ஈவேராவும், இது வந்து நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு செப்டம்பர் ஏழு. அப் அன்னைக்கு ஈவேராவும் அவர் கன்னடிகர், அப்புறம் இவர் டி எம் நாயர் மலையாளி, பனகல் ராஜு தெலுங்கு, இவங்க எல்லாரும் சேர்ந்து இது வந்து நிச்சயமா இந்த பக்கம் தான் எடுத்துட்டு போகணும், இது வந்து திராவிடம்ங்கிற பேரை கொண்டு வரணும், திராவிடம்ங்கிற பேரை கொண்டு வரணும்னு சொல்லும்போது அன்னைக்கு மத்தியானமே அவர் தனது ராஜினாமாவை எழுதிட்டு அன்னைக்கு வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாரு கியாபை விஸ்வநாதன் பிள்ளை. ஆனால் மொழிப்போர்ல இவங்கெல்லாம் ரொம்ப அக்ரெசிவ். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அதுக்கப்புறம் அவர் இலக்கிய வாழ்க்கை எடுத்திருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு வரும்போது பலர் இந்த மொழிப்போர்ல கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து இந்த பராசக்தி படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மொழிப்போரை பற்றி தான் சொல்றாங்க. அப்போ இந்த ஹிந்தியுடைய திணிப்பு எதிர்த்து இவங்கெல்லாம் செய்யும்போது தான் ஈவேரா வந்து ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் கேட்கிறாரு, ஏன் இந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்து இவங்க பண்றாங்களா? ஆமா, ஏன்னா அப்ப காங்கிரஸ் ஈவேரா அந்த விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. இவர் சொல்றாரு, சுட்டு தள்ள வேண்டியதானே இவங்க எல்லாம் சொன்னது பப்ளிக்கா அவர் சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதாவது நேரில் எல்லார்கிட்டையும் சொல்றேன், தமிழர்கள் ஹிந்தியை எதிர்த்தவங்கள ஏன் பேசாம சுட்டு தள்ளாம அவங்க சும்மா அவங்க வெறும் வெறும் கண்ணை வச்சிருக்காங்கன்னு சொன்னவரே ஈவேரா தான். சமீபத்துல காமராஜை பத்தி யாரோ முக்தாரா யாரோ சொன்னாங்க, பெரிய கலாட்டா நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி நான் சொன்னது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு, போய் பாருங்க. E V R has said that. So இவங்கெல்லாம் மொழியை வந்து மொழியை காப்பாளர்களாக அப்படியே திருத்தி திருச்சி இப்படி காட்டியிருக்காங்க. ஸோ ஹிந்தி போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும், மூணு நாலு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அதாவது ராஜாஜியை எதிர்த்து, ராஜாஜியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எதிர்த்து அவங்க செய்த ஒரு இதுதான் இந்த மொழி போர். இந்த பராசக்தி படத்தை நான் பார்க்கல, ரஷ்யஸும் பார்க்கல. ஆயிரத்தி எட்டு ஆட்களை கொல்றது அது மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக கவர்மெண்ட் பண்ணல. அப்போ வந்து வன்மை நடந்த வன்மை, நீங்கள் வந்து வரலாறு படிச்சீங்கன்னா ஹிந்தி மொழி அதை எதிர்த்து பண்ண மொழி போரில் ரொம்ப வன்மை நடந்தது. நம்ம மக்கள் தான் ஹிந்தி பஸ் அடித்தது, லாரி அடித்தது, கவர்மெண்ட் பில்டிங்ஸை கல் அடித்தது போன்ற விஷயம் நடந்ததே தவிர தமிழருக்கு எதிர்க்க நீ ஏன்டா ஹிந்தியை வந்து எதிர்க்கன்னு சொல்லி தமிழனை எவனும் சுட்டு கொண்டதா ஒன்றுமே இல்லை. So very one or two அப்படி சுட்டு கொண்டது அந்த டேர் கேஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டு பேருக்கு அடிபடிச்சு தவிர தமிழர்கள் ஒன்றும் பெரும்பாலும் கொல்லப்படலை. ஒரு இலங்கையில அவங்க வந்து மொழிக்காக தமிழர்கள் வந்து ஸ்ரீலங்கன்ஸ்க்கு சின்னலீஸ் கிட்ட இறந்தார் போல சென்ட்ரல் ஹிந்திக்காரங்களால நம்ம தமிழர்கள் பெரிய பெருசா கொல்லப்படலை. கலவரம் இருந்தது உண்மை, கலவரம் செஞ்சது நம்ம ஆட்கள் தான். கலவரம் வரும்போது போலீஸ் வந்து டியர் கேஸ் ஃபயர் பண்ணுவாங்க. அப்போ ஃபயர் பண்ணும்போது ஒரு ரெண்டு பேர் செத்துட்டாங்க, ஒரு சிலர் பேர் இன்ஜுரி ஆயிடுச்சு தவிர mass killing did not happen in any of the Hindi riots. மெயினாக இது ராஜாஜி வந்து அவர் ராஜாஜி கொஞ்சம் மட்டம் தட்டுறதுக்காகவும் காங்கிரஸ் மட்டம் தட்டுறதுக்காகவும் நாம நம்ம ஆட்கள் செஞ்சது, தமிழ் ஆட்கள் செஞ்சது. அஃப்கோர்ஸ் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல வந்து திமுகவுடைய வளர்ச்சிக்கு வந்து ஹிந்தி MozhiPor வீரர்கள் என்கிற ஒரு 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 டைட்டில் வச்சுட்டு அவங்க வளர்றதுக்கு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. நான் சொன்னது எல்லாமே ரொம்ப கிளியரா. மாப்போசி மாப்போசியும் சண்டை போட்டார். மாப்போசியோடைய எனது போராட்டம் என்கிற ஒரு ரொம்ப அழகா அவருடைய சுய சுயசரிதை எழுதியிருக்காரு. அதுல ரொம்ப கிளியரா எழுதியிருக்காரு. ஜெயிலுக்கு போனதெல்லாம் சாமானிய மனிதர்கள், அதனால ஆனா பெரிய பட்டம் எடுத்து மொழி
EVRamasamy போன்றவர்கள் வந்து அந்த பட்டத்தை கேரி அவுட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது.
மொழி மாப்போசி எழுதியிருக்காரு. மொழி MozhiPor வீரர்கள் என்று சொல்பவர்கள் வெறும் அரசியல்வாதிகள், நான் வந்து சாமானிய மனிதனோட உள்ள போறதுக்கு நான் தயாரா இருந்தேன் ரொம்ப அழகா சொன்னாரு மபொசி.
ஓகே
அப்கோர்ஸ் அவர் அந்த MozhiPor வந்து வடக்கு தமிழ்நாடுல திருத்தணி அடிச்சுட்டு போறது திருத்தணி மமனதே சொல்லி தெலுங்கு இதோட ஆந்திர பிரதேசோட அதை சேர்த்துறது சேர்த்து பண்ணும்போது தலை போனாலும் திருத்தணி போகக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டவரும் மபொசி. ஸோ இந்த சிக்ஸ்டீஸ்ல வந்து இதுக்கும் சண்டை போட்டார், ஹிந்தி திணிப்புக்கும் சண்டை போட்டார், தெலுங்கு தேசத்துக்கு இது போகக்கூடாது திருத்தணி போகணும்னு அவர் சண்டை போட்டார். அந்த அளவுக்கு தெற்குல அவங்களால அந்த அளவுக்கு சண்டை போட முடியல. நேசமணி போன்ற சில ஆட்கள் இருந்தாங்க, சண்டை போட முடியல. அதனால தான் அந்த கன்னியாகுமரி இங்க வந்துச்சு. ஆனால் திருவாண்டம், தமிழ் பேசுகிற திருவாண்டம் வந்து கேரளாவோட போயிருச்சு. ஸோ மொழிப்போருடைய வரலாறு படிக்கணும்னா எனது போராட்டம், தயவுசெய்து எல்லாரும் படிங்க. ரொம்ப அருமையான ஒரு நூல். அதில் தான் நான் சொன்ன அத்தனை ஃபேக்ட்ஸும் அதில் இருக்கு.
Okay, beautiful. அடுத்து வந்து திமுகவுடைய இந்த அரசியல் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்ற விவகாரத்தை வந்து ரொம்ப சீரியஸா கையில எடுத்து ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஜட்மெண்ட்டுக்கு மேல்முறையீடு போறாங்க. அதுலயும் குறிப்பா அமைச்சர் ரகுபதி சொன்னது வந்து பெணை எரிக்கணும்னா அந்த பெணை எரிக்கிறது வந்து சுடுகாட்டுல தான் பண்ணணும், ரோட்ல போட்டு எரிப்பீங்களா, அந்த மாதிரி தீபத்தை அவர் கோட் பண்ணி பேசியிருந்தார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்த்துருப்பீங்க. திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரகுபதி மாண்புமிகு அமைச்சர் ரகுபதியும் சரி, அல்லது மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபுவும் சரி, ஒரு நாகரிகம்னு இருக்கணும். பேச்சில் ஒரு நாகரிகம், ஒரு அழகு. நம்ம இல்லைன்னு சொன்னா கூட மறுதளிப்பு கூட கொஞ்சம் நாகரிகமா சொல்லலாம். மக்கள் இந்த காலத்துல வளர்ந்துட்டாங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, டேய் உன்னை சீவிட வேண்டாம்னு சொல்லும் பொழுது. ஆனா அந்த சீவிட போற ஆளுங்க வந்து ஓட் போட போறது இல்லை மக்கள். பேச்சில் கூட அப்பேற்பட்ட ஒரு வன்மம் இருக்கு, ஒரு ரிவெஞ்ச் மாதிரி. அவருக்கு என்னங்க தெரியும்? அவர் நம்ம ரகுபதி அமைச்சர் வந்து என்னோட கொஞ்சம் வரலாறு பேச சொல்லுங்க, எப்படி அந்த ரொம்ப கிளியரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு கண்டினியூஸா இருக்கு. எல்லா ஜட்மெண்ட்ஸும் நான் படிச்சிருக்கேன் திருப்பரங்குன்றத்துல. கிளியரா மூணே மூணு விஷயம்தான். மற்ற தர்மம் இஸ்லாமிய தர்மத்துக்கு சொந்தம் சொந்தம் அந்த தர்கா, அப்புறம் அந்த படிக்கட்டு, நெல்லித்தோப்புல இருக்கிற சுடுகாடு. அதை அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். அந்த சுடுகாடு அவங்க மனசுல ஏறி இருக்கு. சுடுகாடுன்னு அங்க இருக்கிறது இஸ்லாமிய பக்கம் இருக்கு. நமது பக்கம் தீபத்தூண், குகைகள், கோவில்கள், பாக்கி அத்தனை இந்த வளாகமே முருகனுக்கு சொந்தம்னு கிளியரா வந்துருச்சு. நாங்க என்ன அதுல பண்றோம் வந்து இவருக்கு என்ன அது ரகுபதிக்கு? அது அப்படியே யாராவது சுடுகாடுன்னு சொன்னா சுடுகாடு வந்து இஸ்லாமிய பக்கம் இருக்கு, அது பேர் நெல்லித்தோப்பு சுடுகாடு, இடுகாடு.
இல்ல அந்த கம்பேரிசன் நீங்க எப்படி பாக்குறீங்க? சுடுகாடுன்னு சொல்றது கோவிலோட அவர் கம்பேர் பண்ணி பேச
ரொம்ப அதான் ரொம்ப ஒரு நாகரிகமற்ற, கரெக்டா சொன்னீங்க, நாகரிகமற்ற ஒரு ஒப்பீடுங்கிறது அவர் ஒரு அமைச்சருக்கு கொஞ்சம் தரம் கீழே அவர் பேசியிருக்காரு. அப்படி பேசினா அவருடைய தொகுதியில இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் ஒட்டுமொத்தமா அவருக்கு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்லாமியர்கள் வந்து நல்லா தேறிட்டாங்க அந்த காலத்துல, அவங்களுக்கு புரியுது என்ன நடக்குதுன்னு.
ஏன் ஒரு இஸ்லாமியர் குழு கூட வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல இந்த தீபத்துல இருந்து நம்ம இது போடும்பொழுது, தீபம் ஏற்றும் பொழுது? ஏன்னா அவங்க சொல்றாங்க நாங்க எங்க தர்காவை பாத்துக்கிறோம், இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றாங்க நாங்க எங்க தர்கா தர்கா பாத்துக்கிறோம், நீங்க உங்க கோயிலை பாத்துக்கிறோம். இவங்களே அதை திணிச்சு ஹிந்தி திணிப்பு மாதிரி இது வந்து மத திணிப்பு.
ஆமா, அது அந்த ஜட்ஜுமே அதை கோட் பண்ணியிருக்காங்க. No state should stoop too low அப்படிங்கிற மாதிரியான மென்ஷன் தான் அதுல இருக்கு.
ரொம்ப அதாவது ஒரு நீதி அரசரையே கீழே தட்டுற அளவுக்கு ஒரு கீழ்த்தர பேச்சு வந்து இப்பேற்பட்ட ஒரு திமுக அமைச்சர், திமுக ஒரு சீனியர் அரசியல்வாதி இப்படி பேசுறது வந்து மக்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு காரணம் அது மாதிரி ரொம்ப ரொம்ப வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஆதங்கம், பயம் போயிட போகுது எல்லாம், அதிமுக ஒருவேளை திமுக போயிடுமோ, அல்லது அகங்காரம், எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு, பட்டுவாடாலாம் முடிஞ்சிருச்சு, என்ன வேணா பேசலாம், இஸ்லாமிய ஓட்டு நம்ம கன்சாலிடேட் பண்ணலாம். ரெண்டும் தப்பு. அகங்காரம் தெரியும் தப்பு, ஆதங்கமும் தப்பு. அவருக்கு இன்னும் கொஞ்சம் நாகரிகமா பேசணும். எவ்வளவு எவ்வளவு கஷ்டமா இருந்த ஒரு சுச்சுவேஷன் டீசெண்டாக கத்துக்கணும் அமைச்சர் பாபு. அதே மாதிரி சேகர் பாபு,
ஆமா, அந்த சுசீந்திரம் கோவில்ல ரொம்ப அதுவும் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னதுக்காக வந்து சொன்னதாக சில செய்திகளும் வருது. இதுக்கு ஏற்கனவே ஒரு ரெஃபரன்ஸும் இருக்கு. ஒரு கோர்ட்ல சொல்லி பாரத் மாதா கி ஜெய் வந்து தப்பான வார்த்தையான ஒரு நார்த்ல கூட ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு இந்த விஷயத்துக்கு.
எந்த இடத்துலையும் யாருமே பாரத் மாதா, இஸ்லாமிய சகோதரர்கள் உட்பட யாருமே பாரத் மாதா கி ஜெய். ஒரே முறை ஜின்னாவும் ஜின்னாவுடைய ச சம்பந்தப்பட்ட முஸ்லீம் லீகும் அவங்க வந்து ஆட்சேபனை தெரிவித்தாங்க. ஒரே முறை அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு உருவத்தை, பெண் உருவத்தை எங்களால் பார்க்க முடியாது, Bharat Mata it's just India, we don't like mother India, Bharat Mata எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னாங்க. உடனே நேரு வந்து வந்தே மாதரம் வேண்டாம், ஏன்னா வந்தே மாதரம் வந்து நம்ம தாயை வந்து பாரத நாடை வந்து நம்ம தாய் மாதிரி காட்டுது, ஒரு பெண் மாதிரி காட்டுது, அம்மனை போல காட்டுது. உடனே அதை வந்து கீழே அதை ஏற்றி எடுத்துருங்க சொன்னாரு ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அந்த டைம் அப்போ ஸ்டார்ட் பண்ண அந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் தான் இன்னைக்கு ரகுபதி அமைச்சர் இப்படி சொல்றாங்க. அது நிறைய பேர் கேட்பாங்க, நேரு என்னப்பா பண்ணாரு? அந்த இப்படிதான் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணி அது காஷ்மீரா இருந்தாலும் கேரளா இருந்தாலும் வெஸ்ட் பெங்காலா இருந்தாலும் நம்ம பக்கம் வச்சுக்கலாம்னு காங்கிரஸ் ஆரம்பிச்சு தான் இன்னைக்கு வந்து சேகர் பாபு இது மாதிரி பண்றாரு. ஸோ I think
இல்ல, அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை தான் திமுக கையில எடுக்குதுன்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. பட் மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க.
I think இந்த முறை ஒருவேளை போட மாட்டாங்களோ அல்லது யோசிச்சு போடணும். நான் சொல்றேன், ரியலி சில திமுக வேட்பாளர்கள் ரொம்ப நல்ல வேட்பாளர்கள், அவங்க வந்து இந்த பாலிடிக்ஸ்லாம் இல்லாமல் ஒழுங்காக வேலை செஞ்சிருக்காங்க. மக்கள் வந்து கொஞ்சம் உஷாரா யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ, மக்களுக்கு நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு போடணும். நான் சொல்றேன், ஒரு திமுக ஆள் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்றாருன்னு அவருக்கு போடுங்க, அதிமுக ரொம்ப நல்லா போடுறேன்னு அவருக்கு போடுங்க.
ஓகே.
தயவு செய்து வெறும் சின்னத்துக்கு போடாம யார் பண்றாங்களோ அந்த தலைவர்களை பார்த்து போட்டீங்கன்னா நாடு வளரும்.
அமித்ஷா அவர்கள் கடந்த வாரம் தமிழ்நாடு வந்திருந்தாங்க. ஸோ இந்த திமுக அரசை கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்புவோம், என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பாஜகவோட பிளானா என்ன இருக்கு? அமித்ஷா அவர்களோட ஸ்பீச்சை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு செவன்டீன் மினிட் ஸ்பீச்.
ஆமாமா,
ஸோ அதுல உங்களோட வியூஸ் என்ன இருக்கு?
பளிச்சுன்னு அடிச்சிருந்தாரு பதினேழு நிமிஷத்துல. ரொம்ப ஒரே இப்படி விஜய் வந்து எனக்கு அரசியல் எதிரி ஒண்ணு, கொள்கை எதிரி ஒண்ணுங்கிற அவருக்கு ஒரே ஒரு எதிரி தான்.
கொள்கை எதிரி ஒரு இதுதான்.
அது அதிமுகக்குள்ள இருக்கிற இந்த உட்பூசல் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நாம் எல்லாரும் ஒரு ஒரு பக்கம், திமுகவும் அதோடைய கூட்டணி ஒரு பக்கம், அவங்களை எப்படியாவது கீழே கொண்டு வரணும்னு. அமித்ஷா வந்து ஒன் ஆஃப் the most ஒரு சீசன்ட் கேம்பெயினர். நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலாம் பாஜக ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது வருஷத்துல எப்படி ஒரு ஒரு அறுபது வருஷத்துல DMK plus minus plus minus AIADMK plus minus பண்ணலாம். இங்கே வெறும் ப்ளஸ் தான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அடி அடின்னு பின்னிட்டு வந்து இப்போ பதினோரு வருஷத்துல பதினெட்டு மாநிலங்கள் அவங்க கிட்ட இருக்கு. பதினெட்டு மாநிலங்கள். ஒரு மாநிலங்களே நம்மளோட திராவிட கட்சிகளால், அது அதிமுக திமுக எதுவாக இருந்தாலும் ஒரு மாநிலமே பத்து வருஷம் ஒரு முறை தான் எம்ஜிஆர் பிடிச்சாரு, ஒரு முறை ஜெயலலிதா பிடிச்சாங்க. இவங்க வந்து மூணாவது முறை பதினஞ்சு வருஷம் பதினேழு பதினெட்டு மாநிலம் பிடிச்சிருக்காங்க. அப்படி எவ்வளோ at least eighteen twenty times as powerful as D M K A D M K number one. Number two, அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் இதே ஸ்ட்ராட்டஜி தான். இதுக்கு எப்படி பண்றது, இது எப்படி போர் திறன், எப்பவுமே ஒரு போர்ல இருக்கிற மாதிரி அவங்க ஒரு வார் டென்ட்ல இருக்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது சென்ட்ரல் ஏஜென்சிஸ் அவங்க கையில இருக்கு. நாலாவது எல்லா இன்டெலிஜென்ஸும் உளவுத்துறை எல்லாமே அவங்க கையில இருக்கு. அஞ்சாவது ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த் ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு மாபெரும் சக்தி. எனக்கு நாடு தான் எனக்கு முக்கியம், தர்மம் முக்கியம்னா எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். திருப்பியும் திருப்பியும் நானே ஆயிரக்கணக்கான ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் நான் சந்திச்சிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சமமா திமுகலையோ அதிமுகலையோ எந்த ஒரு இயக்கத்திலையும் இல்லை.
திராவிட இயக்கங்கள்
எனக்கு எனக்கு ஒண்ணுமே வேணாம், நாட்டுக்கு பண்றேன் சார், எங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறேன் சார், என் நாட்டுக்கு பண்றேன்னு யாராவது வந்து சொல்லட்டுமே.
நீங்க இந்த ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறதுனால இந்த கொஸ்டினாவே நான் வைக்கிறேன். இப்ப நிறைய பேர் இந்த ஆர்எஸ்எஸ்ன்றது ஒரு தீவிரவாத இயக்கம் மாதிரி அதை பேசுறது, அது கலவரம் பண்ணுது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு நீங்க ஒரு பிஜேபி நபராவோ இல்லை வந்து ஒரு தேசியவாதியாவோ what is RSS நீங்க சொல்லுவீங்க?
R S S is one of the best man making institutions in the world. ஒரு மனிதனை வந்து நான் எப்பவுமே நினைப்பேன், இன்னொரு சொன்னா ஒரு சங்கத்தமிழ் வீரனை ஒவ்வொரு குழந்தையை எடுத்து இந்த குழந்தைய வந்து ஒரு சங்கத்தமிழ் வீரன் மாதிரி, அதாவது நாட்டுக்கு பண்ணணும், வீட்டுக்கு பண்ணணும், தாய்க்கு பண்ணணும், மனைவி குடும்பத்துக்கு பண்ணணும், வீரனா இருக்கணும், சிரிச்சுட்டு சாகணும், ஒரு ஒரு வீரனை நம்ம உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஒரு மெஷின்ல போடு, அந்த வீரன் வெளியில வந்து அந்த மெஷின் வந்து ஆர்எஸ்எஸ். நான் வந்து ஒரு ஒரு பெரிய ரிக்ரெட், எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இதை பற்றி தெரியாது சின்ன வயசு வளரும் போது, இல்லைன்னா நூற்றுக்கு நூறு நான் சேர்ந்திருப்பேன். அதாவது இது உன்னோட தாய், இது உன் தாய் நாடு, தாய் மண், இதை நீ பார்த்துக்கோ. அவங்களுடைய அவங்க வாழற ஸ்டைலே ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சினிமாவில் பார்த்தீங்கன்னா வில்லனுங்கெல்லாம் ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமாக சிரிப்பாங்க, அல்லது அவனை பற்றி ஏதாவது கெட்டதாக சொல்லுவாங்க. அதுதான் ஆர்எஸ்எஸ் எதிர்த்து சொல்றது. குவாய்ட்டாக அவங்க பண்ணிட்டு போவாங்க. ஆமாம், ஆர்எஸ்ஐ சேர்ந்த நாதுராம் கோட்ஸே காந்தியை கொன்னார், ஆமாம். அப்போ வந்து திமுகவை சேர்ந்த எவனாவது ஒருத்தன் போய் ஒரு பொலிட்டிக்கல் மர்டர் பண்ணால் திமுகவை உடனே பேன் பண்ணிடலாமா, அல்லது அதிமுக அல்லது ஏதாவது ஒரு பார்ட்டியை எப்படி பேன் பண்ண முடியும்?
ஆர்எஸ்எஸ் சேர்ந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்த நதுராம் கோட்ஸே எஸ் ஒரு கொலை பண்ணார் காந்திக்கு. எங்கேயுமே R S S ah very good very good காந்தியை கூட சொல்லலையே. அதை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாம ஆர்எஸ்எஸ் மேல கறி பூசுறது. ஏய் ஆர்எஸ்எஸ் தான் கோட்ஸே கொண்டுட்டாங்க, ஆர்எஸ்எஸ் கோட்ஸே கொண்டாங்க. அப்ப பத்தாயிரம் இருபதாயிரம் டெரரிஸ்ட் இருந்திருக்காங்க ஃப்ரம் காங்கிரஸ். காங்கிரஸை பேன் பண்ணிடலாமே, திமுக பேன் பண்ணிடலாம். இப்படி எப்படிங்க பண்றது? ஒரு தனி மனிதனுடைய ஒரு செயலுக்காக அவனுக்கு எந்த ஒரு பார்ட்டிக்கு அவன் இருக்கானோ அந்த பார்ட்டியை பிளேம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் ஆர்எஸ்எஸ் பத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு கிரைசிஸ் வந்தாலும், ஒரு சுனாமியோ ஒரு ஃப்ளட்டோ எந்த ஒரு புயலோ சத்தமே போட மாட்டாங்க. குவாய்ட்டாக வருவாங்க, வேலையை செய்வாங்க, கிளம்பிடுவாங்க. கடைசி விஷயம் நான் நேயர்களுக்கு சொல்றேன். நான் செய்கிற பல நிகழ்வுகளில் பாஜக ஆட்களும் இருப்பாங்க, ஆர்எஸ்எஸ் ஆட்களும் இருப்பாங்க. ஃபோட்டோ எடுக்கணும்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த இடத்த விட்டு நழுவி போயிட்டு, சார் எனக்கு தப்பி தவறி போஸ்டர்ல எனக்கு வேணாம், ஃபோட்டோ வேணாம், நான் வேலை பண்ணிட்டு போறேன்னு சொல்ற ஒரே நபர் ஆர்எஸ்எஸ் நபர். வேற பார்ட்டிஸ் வெவ்வேறு வேறு மாதிரி இருக்கும். சார் என் என் ஃபோட்டோ போடணும், நானும் ஒரு செயலாளர், நானும் ஒரு இந்த தலைவர், இந்த சைஸ் இருக்கணும் ஃபோட்டோ. அது மாதிரி மக்கள் நினைக்கிறது தப்புன்னு சொல்ல, அது இயற்கை. அந்த இயற்கையை தாண்டி நான் முக்கியம் இல்லை, நாடு முக்கியங்கிறது hats off, R S S hats off.
தேசம். okay, Ah,
அந்த ஃபேக்டர் திராவிட பார்ட்டிஸ்க்கு அது இல்லை. எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு நாட்டுக்காக தான் பண்றேன். ஓரளவுக்கு அதுல இருந்து ஒரு டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் எனக்கு வேணாம், என் தலைவன் விஜய்க்கு இருந்தால் போதும்னு நீங்க நினைக்கிறாங்க. பட் அது வந்து ஒரு பத்து சதவீதம். இங்க வந்து நூறு பர்சன்ட் அதே மாதிரி. மகாராஷ்டிரா வின் பண்ணது ஆர்எஸ்எஸ் தான், மத்திய பிரதேஷ் வின் பண்ணது ஆர்எஸ்எஸ் தான், பீகார் வின் பண்ணது ஆர்எஸ்எஸ் தான், நாளைக்கு வெஸ்ட் பெங்கால் வின் பண்ண போறதும் ஆர்எஸ்எஸ் தான், நாளைக்கு தமிழ்நாடு பார்ப்போம்.
நாளை கழிச்சு தமிழ்நாடு.
ஆனால் நம்ம டெஃபினட்டாக எவ்வளவு கொஞ்சம் மேலே வந்தாலும் அதில் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்றேன்.
ஸோ இப்போ நம்ம வந்து திமுகவுடைய சில திட்டங்கள் இருக்கு. அவங்க வந்து கடைசி நிமிஷத்துல நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அப்படியே இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஒரு திட்டமா சொல்றேன், உங்களுக்கு அந்த திட்டத்தை பத்தி டக்குன்னு தோன்ற விஷயங்கள், அது கிரிட்டிக் கிரிட்டிசிசமா இருந்தாலும் சரி, இல்லை நல்லதா இருந்தாலும் சரி, நீங்க சொல்லணும்.
டன்.
ஒரு ரேபிட் ஃபயர் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ எஸ்,
ஃபர்ஸ்ட் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இது சொன்னதும் உங்களுக்கு ஞாபகம் வர்றது என்ன?
ஆறாயிரத்தி அறுநூறு கோடி, மூவாயிரம் ரூபாய், டூ பாயிண்ட் டூ க்ரோர், ஆறாயிரத்தி அறுநூறு, six thousand six hundred crores. எங்க காசு? ஒன்று. ரெண்டாவது, இதே காசை வந்து பயன்படுத்தியிருந்தா கம்ப்ளீட்டா இந்த தூய்வார பணி பண்ணிருக்காங்க தூய்மை பணியாளர்கள், அவங்களோட பிரச்சனையும் செவிலியர்களோட பிரச்சனையும் ரெண்டும் சேர்த்தா ஐயாயிரம் கோடி. அதாவது எனக்கு ஆல்ரெடி வேலை செய்யற செவிலியர்களையும் உயிரை காப்பாற்றுற செவிலியர்களையும் ஊரை வந்து ஒழுங்கா சுத்தமாக வைக்கிற தூய தூய்மை பணியாளர்களுக்கும் அவங்களுக்கு பண்ணியிருந்தா இதே ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி வந்துருக்கும். அவங்களுக்கு போட்டிருப்பேன். தவிர புதுசாக நான் வந்து பெண்கள்கிட்ட கொடுத்து நாலு ஓட்டு வாங்கலாம்னு நினைச்சதுக்கு பதிலாக நான் அப்படிதான் பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு வந்து அவ்வளவு உடன்பாடு இல்லை. அது டிப்பிக்கல் எலெக்ஷன் கிமிக்.
நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இந்த திட்டம் மக்களுக்கு என்னவா பயன்படுது? நீங்க ஒரு டாக்டர் வேற. ஸோ இந்த திட்டத்தை பத்தி, நலம் காப்போம் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன் பிரின்சிபல் நல்ல திட்டம் தான், இன் பிரின்சிபல் நல்ல திட்டம். ஆனால் அதோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா இவ்வளவு இடத்துல இந்த மையங்கள் போடுவோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் ஆறு மாசத்துல இவ்வளோ பண்ணுவோம், அடுத்த ஆறு மாசத்துல இவ்வளோ பண்ணுவோம். எங்க ரெண்டரை மாசத்துல எலெக்ஷன் வருதுங்க.
நீங்கள் ஒரு நான் வந்து அடுத்த ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி ஓரளவுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணணும். நான் எப்படி திருப்பி வந்துடுவேன், நான் இப்படி பண்ண போகிறேன் சொல்ல நல்லா இருந்திருக்கும். பட் மூணு மாதம் தான் எலெக்ஷனுக்கு இருக்கும்பொழுது ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு போகிற ப்ரோக்ராம் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது திருப்பியும் எலெக்ஷன் கிமிக்கு தான் நினைக்கணும்.
ஓகே, இப்போ இந்த லேப்டாப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம். அந்த லேப்டாப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பொறிச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த லேப்டாப் பற்றி உங்களோட கருத்து?
ரெண்டாயிரம் கோடி இருபது லட்சம் லேப்டாப். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க யாரும் முன்னால் பண்ணலன்னு. அதிமுக ஜெயலலிதா அம்மா மே டுவெண்ட்டி லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வராங்க. செப்டம்பர்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உடனே ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு? ஐம்பத்தி ஓரு லட்சம். நிறைய பேருக்கு தெரியாது. ஐம்பத்தி ஓரு லட்சம் மடிக்கணினிகள் கொடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட். அதை யார் தடுத்தாங்க? திமுக கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்த உடனே நாங்கள் இந்த மடிக்கணினி ப்ரோக்ராமை நிறுத்துறோம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு திடீர்னு ஞானம் உதிச்சா போல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட இல்லை, இருபத்தி ஆறுல மூணு மாசம் தான் இருக்கு. அப்ப இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராம் நாங்கள் திருப்பி ஆரம்பிக்க போறோம்னு சொன்னா எப்படி? டைம் பாருங்க, ஐம்பத்தி ஒரு லட்சம். நான் I went through the details. Maximum ஒரு வருஷம் ஆறு லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இருபது லட்சம் லேப்டாப்னா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் ஆகும். இருக்கிறது மூணு மாசம் தான் சார். மூணு மாசத்துல எப்படி நீங்க இருபது லட்சம் கொடுப்பீங்க? ஒரு ஒரு லட்சம் கொடுப்பீங்க, அரை லட்சம் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த கவர்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ டிப்பிக்கலி என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு எலெக்ஷன் எலெக்ஷன் கிமிக் மாதிரி தான் நான் நினைப்பேன்.
அதுக்கடுத்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க, அதுக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட வியூஸ் ஆன் பென்ஷன் ஸ்கீம் பற்றி?
ஓய்வு திட்டம் ஓய்வு திட்டம் ஒதுக்கீடு பதிமூணாயிரம் கோடி முதல் வருடமும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் பதினோராயிரம் கோடியும் போட வேண்டியது. அதாவது இப்போ அஞ்சு வருஷம் இப்போ இருந்து திமுக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லெவன் ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் பதிமூணு அறுபத்தெட்டாயிரம் கோடி. மற்ற எல்லாம் சேர்த்துங்களா எண்பதாயிரம் கோடி கிட்ட வரும். அவங்க அதுக்கு ஒதுக்கீடு பண்ண வேண்டியது. ஆல்ரெடி ஒம்பது லட்சம் கோடி நமக்கு கடன் வச்சிருக்காங்க. நாலு லட்சம் கோடியோட அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொடுத்தாங்க. இன்னும் அஞ்சரை லட்சம் கோடி இன்க்ரீஸ் பண்ணி ஒன்பதரை லட்சம் கோடிக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழ்நாடு ஆட்களுக்கும் தலை மேல இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய், அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு இருக்கு கடன், உங்களுக்கு இருக்கு. அதுவே நீங்க உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம், ஒன் தேர்ட். ஏன்னா நைன் லேக் அவங்களுக்கு நைன் லேக் க்ரோர்ஸ், நம்மளுக்கு நைன் லேக் க்ரோர்ஸ். நமக்கு வந்து eight point two population, eight point two crore, அவங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி. ஸோ இருபத்தஞ்சு கோடிக்கும் எட்டே கால் கோடிக்கும் அதே கடன் இருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாம் கடன்காரங்க. ஏன்னோ இந்த கடனுக்கு மேலே ஒரு லட்சம் கோடி எண்பதாயிரம் கோடி கடன் வச்சுதான் இது பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது பல விஷயங்கள், அதாவது பத்து பர்சன்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அவங்க அவங்களே அதை பார்ட்டிசிபேட் பண்ணணும். மூணாவது அந்த ஓல்டில் வந்து ஸ்டெடியாக வந்துட்டு இருக்கும். இதில் வந்து மார்க்கெட்டுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற போல இது கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் ஆகலாம். நாலாவது குடும்பங்களுக்கும் சேர்ந்து கொடுக்கல, அவ்வளோ அவருக்கு மட்டும்தான், யார் ஒர்க் பண்ணாரோ அவருக்கு சில இது இருக்குது ஊதியம். ஆனால் மற்ற குழந்தைங்களுக்கும் பசங்க குழந்தைங்களுக்கும் மனைவிக்கும் இல்லை. இது மாதிரி பல கிரிட்டிசிசம் சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப முக்கியம்னா அவ்வளவு காசுங்கிறது இப்போ எடுத்து வைக்கிறது ஃபைனான்சியலி இந்த நாடு வந்து ரொம்ப அன்ஸ்டேபிள் ஆகிடும்.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதுசாக ஒரு திட்டம் சொல்லியிருக்காங்க. உங்க கனவை சொல்லுங்க அப்படின்ற ஒரு திட்டம், நீங்க சொன்னீங்கன்னா அவர் நிறைவேற்றுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ திமுகவுடைய இந்த மாதிரியான திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அஃப்கோர்ஸ் இந்த டைம்ல எலெக்ஷன் டைம்ல கேட்டால் எங்கள் கனவு வந்து மோடிஜியோட பாஜக தாமரை மலரட்டும் தமிழ்நாடுன்னு, அதை வந்து நினைவாக்க முடியுமாங்க? என்னுடைய கனவுன்னா என்னைக்குமே டாஸ்மாக் இல்லாத தமிழ்நாடு எங்களுக்கு கொடுங்க சார் முதலமைச்சர் சார், அல்லது சுத்தமா ஊழல் இல்லாத தமிழ்நாடு கொடுங்க சார் முதலமைச்சர் சார். இந்த ரெண்டும் எங்களால் டெஃபினட்டாக கொடுக்க முடியாதுன்னா அப்போ வேற வழி இல்லை, மக்களுடைய சார்பில் திமுக இல்லாத தமிழ்நாடு தான் நாங்கள் கேட்கணும். பட் அது அவங்களோட கிரிட்டிசைஸ் பண்ணால் கூட அவங்களுடைய பல திட்டங்கள் திமுக பண்ணது நான் ரொம்ப பாராட்டுறேன். என்ன இதெல்லாமே நாலு வருஷத்துக்கு முன்னால் இருந்தால் நானே அவங்களுக்காக உட்காந்து இல்லை இல்லை doing a good job, twenty ஒன்ல வந்தாங்க உடனே பண்ணுறாங்க அப்படிதான் நான் நான் வந்து ஒப்பிட்டு பார்த்தேன். ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக வந்து உடனே அந்த முதல் வருஷமே பல திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. இவங்க வந்து நாலஞ்சு வருஷம் ஆகிட்டு இப்போ ஆறு மாசம் தான் இருக்கு போகிற மாறுறதுக்கு மாறுறதுக்கு ஆர் அட்லீஸ்ட் இந்த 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 டேர்ம் முடிகிறதுக்கு அப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ ரொம்ப ஆப்வியஸாக அது வந்து ஒரு எலெக்ஷன் விஷயமா தெரியுது. இதே திட்டங்கள் இதே மாதிரி திட்டங்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் நானும் எழுந்து பறைசாற்றி இருப்பேன், இவ்வளோ பண்ணுறாங்கப்பா நமக்கு. அது முதல்ல பிளான் பண்ணி இப்போ தான் சொல்கிறாங்களோ அல்லது எலெக்ஷன் முன்னால் மட்டும் சொல்கிறாங்களோ தெரியல. ஆனால் அது எதுவாக இருந்தாலும் அதோடைய ஒரு கோக்கில் அந்த பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிற மாதிரி falls flat.
Okay, very good. So ரொம்ப நல்ல இன்டர்வியூவாக இருந்துச்சுன்னா நிறைய கேள்விகளுக்கு நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.